வணக்கம் மக்களே. கண்கள் எவ்வளோ முக்கியமானது அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். அந்த கண்களை எப்படி பாதுகாக்கலாம், எந்த மாதிரியான உணவுகள் மூலம் நம்மளுடைய கண்களை பாதுகாப்பாக வச்சுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. சரி வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ என்னெல்லாம் சாப்பிடலாம்? நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய உணவுகள் தாங்க. எண்ணெய் நிறைந்த மீன், கொட்டைகள், சிட்ரஸ் பழங்கள், இலை பச்சை காய்கறிகள், இந்த மாதிரி நம்மளுடைய உணவுகளில் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய கண்களும் சரி நம்மளுடைய உடலும் சரி ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக மாறிடும். ஸோ உணவுகளில் உள்ள ஊட்டச்சத்துக்களான துத்தநாகம், தாமிரம், வைட்டமின் சி, வைட்டமின் இ மற்றும் பீட்டா கரோட்டின் ஆகியவை வயது தொடர்பான கண் ஆரோக்கிய குறைபாட்டின் அபாயத்தை வந்து குறைக்க உதவும் அப்படின்னு வந்து நிறைய ஆய்வுகளுக்கு வந்து சொல்லியிருக்கு. கண் ஆரோக்கியத்திற்கான பிற ஊட்டச்சத்துக்களில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், தாமிரம், லூட்டின் இந்த மாதிரியான நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்லக்கூடிய உணவுகளை நீங்கள் தவறாமல் எடுத்துக்கினீங்கன்னா உங்களுடைய உடலும் சரி உங்களுடைய கண்களும் சரி ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உண்மையான ஒரு விஷயங்க. சரி, அது அப்படி என்னென்ன தான் விஷயம், என்னென்ன உணவு தான் எடுத்துக்கணும் அப்படின்றத ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாமா? முதல் விஷயம் சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்கள்லாம் கண்டிப்பாக நமக்கு தெரியும். எலுமிச்சை, ஆரஞ்சு இந்த மாதிரி சிட்ரஸ் அமிலம் நிறைஞ்சிருக்கக்கூடிய பழங்கள் தான் சிட்ரஸ் பழங்கள். இந்த சிட்ரஸ் பழங்கள் என்ன பண்ணும்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து நம்மளுடைய கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதில் வந்து வைட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை உணவில் வளமான ஒரு மூலமாக வந்து ஆக்கிடும். வைட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை ரத்த அணுக்களில் அதோடைய உற்பத்தியை அதிகரிக்குது. இது வந்து தொற்று நோய்களை எதிர்த்து போராடுவதற்கு வந்து அவசியம். வைட்டமின் சி பெரும்பாலான புளிப்பு சிட்ரஸ் பழங்களில் காணப்படுது. எனவே சளி மற்றும் இரும்புகளுக்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உங்களுடைய உணவில் வந்து சேர்க்க பல்வேறு விஷயங்களில் சிட்ரஸ் பழமும் ஒன்று. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை, ஆரஞ்சு, கிரேப்ஸு இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சள். மஞ்சள் அப்படின்றது நம்மளுடைய இந்திய உணவில் ஒரு முக்கியமான விஷயம் தானேங்க. ஸோ மஞ்சள் இல்லாமல் எந்த ஒரு உணவும் வந்து நம்ம சமைக்க மாட்டோம். எல்லாத்துலேயும் மஞ்சள் போடுவோம். அது வந்து ஆன்டிபயாட்டிக் பண்பை கொண்டு இருக்குது, நமக்கு வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கொண்டு இருக்கு அப்படின்றதுக்கோசரம் இந்த மாதிரி பல ஆரோக்கிய நன்மைகளை இந்த மஞ்சள் நமக்கு தருதாங்க. மஞ்சளில் வந்து காணப்படக்கூடிய அந்த குர்குமின் வந்து நம்மளுடைய உடலையும் சரி நம்மளுடைய கண் அந்த தசைகளையும் சரி தசை தேதத்திலேருந்து நமக்கு வந்து குறைக்குது. மஞ்சள் வந்து அதன் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளாகவும் வந்து அறியப்படுது. இது கீழ்வாதம், முடக்குவாதம் இந்த மாதிரியான நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உணவில் வந்து சேர்த்துக்கொள்ள பெரிதும் உதவுது அப்படின்னு வந்து நிறைய ஆய்வுகள் சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராகோலி.
பிராகோலி ஒரு பொதுவான பச்சை காய்கறி. இது வந்து வைட்டமின் சியின் மற்றொரு சிறந்த ஆதாரமாகும். இது வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் இ உடன் நார்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்றங்களால் நிரம்பியிருக்கு. இதனால் பிராகோலி வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க சிறந்த உணவுகளில் ஒன்று அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிராகோலியை தொடர்ந்து உட்கொள்வதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் நம்மளுடைய குடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். ஸோ என்னென்னலாம் காய்கறியாக வாங்குகிறோமோ இல்லையோ, இந்த பிராகோலியை சாப்பிட்றதுனால நிறைய நன்மைகள் இருக்குங்க. ஸோ பச்சை இலை காய்கறிகள் அப்படின்னு சொல்ல போனால் இந்த பிராகோலியாக இருக்கட்டும், கோஸு, இந்த மாதிரியான எல்லாமே வந்து நிறைய நன்மைகளை வந்து கொண்டிருக்கு. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் இந்த மாதிரியான பச்சை இலை காய்கறிகளை விரும்பி விரும்பி எடுத்துக்கோங்க. நிறைய நன்மைகளை வந்து நமக்கு தருது. நெக்ஸ்ட் விஷயம் பார்த்திங்கன்னா தயிர். சிறந்த குடல் ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியுடன் தொடர்புடைய மிகவும் பொதுவாக வந்து உட்கொள்ளப்படும் உணவுகளில் தயிரும் வந்து ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா லாக்டிக் அமிலத்து நிறைஞ்சிருக்கு மற்றும் வைட்டமின் டியின் சிறந்த ஆதாரமாகவும் இருக்குது. எனவே தயிர் உட்கொள்வது உடலை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை சீராக்க உதவுது. அதே நேரத்தில் பல்வேறு நோய்களுக்கு எதிரான உடலை வந்து இயற்கையான பாதிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து போக்கி பாதுகாப்பான ஒரு அமைப்பை வந்து அதிகரிக்குது. சாதாரண தயிர் இல்லைன்னா தயிர் சாப்பிட்றது அதன் அனைத்து நன்மைகளையும் பெறுவதை வந்து உறுதி செய்வதற்கான சிறந்த வழி. ஸோ சீதாப்பழம் மற்றும் வாழைப்பழம் போன்ற பழங்களை சேர்ப்பது நீங்கள் உட்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு கடியின் ஊட்டச்சத்து மதிப்பையும் வந்து அதிகரிக்க உதவும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரைகள். கீரை வந்து மற்றொரு ஒரு பொதுவான பச்சை இலை காய்கறியாகும். இதில் பல அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் இருக்குது. Vitamin A, vitamin C, vitamin E, beta carotene மற்றும் ஃப்ளவனாய்டுகள். எனவே உங்களுடைய தினசரி உணவில் கீரையை உட்கொள்வது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து சிறந்த உணவாகும். மேலும் நோய் எதிர்ப்புகளுக்கு எதிரான போராடும் உடல்ல திறனை வந்து மேம்படுத்துது மற்றும் நல்ல ஒரு கண் மற்றும் தோல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்த விஷயம் இஞ்சி. ஜலதோஷம் மற்றும் இருமலால் அவதிப்படுபவர்கள் சிறிது நிவாரணம் பெற இஞ்சியை அடிக்கடி வந்து பயன்படுத்துகின்றனர். இது வந்து இஞ்சியில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் காரணமாகும். இது வந்து தொடர் புண் அறிகுறிகளை, சில அலர்ஜி எதிர்ப்பு நோய் தொற்றுகளை, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை போக்க உதவுது. இஞ்சி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் சூப்பர் உணவுப் பொருட்களில் ஒன்றாகும். மேலும் இது நாள்பட்ட வலியை குறைக்க உதவுது மற்றும் கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கக்கூடிய பண்புகளை வந்து அதிகமாக கொண்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் நம்ம தேடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் என்ன நம்மளுடைய கண்களுக்கு பாதுகாப்பானது அப்படின்னா பூண்டுங்க.
பூண்டு எப்படிங்க கண்களுக்கு உதவும்னா கேளுங்க. பூண்டு வந்து உணவு உண் அதாவது ஒரு உணவில் தனித்துவமான ஒரு சுவையை கொண்டு இருக்கு. ஆனால் இது வந்து பண்டைய காலங்களில் மருத்துவ குணங்களுக்கு நீண்ட காலமாக வந்து பயன்படுத்தப்பட்டது. ஜலதோஷத்திற்கான பொதுவாக வந்து வீட்டு தீர்வாக இருக்கக்கூடிய அதே வேளையில் நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடக்கூடிய பண்புக்கான இது வந்து அறியப்படுது. எனவே பூண்டு வந்து அதை நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய பண்புகளுக்கு பயன்படுத்தலாம். அடுத்த விஷயம் கேட்டிங்கன்னா பச்சை தேயிலை தேநீர். கிரீன் டீல ஃப்ளவனாய்டுகள் மற்றும் இசிஜிசி ஆகியவை இரண்டு வகையான சிறந்த ஆக்சிஜனேற்றிகள் இருக்குங்க. இந்த இசிஜிசி ஆக்சிஜனேற்றிகள் வந்து ஆன்டிவைரஸ் பண்புகளை கொண்டிருப்பதாக வந்து கண்டறியப்பட்டிருக்காங்க. இதனால் கிரீன் டீ ஒரு பயனுள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து குணமாக்க பயன்படுது. கிரீன் டீயோடைய பலன்களை பெறுவதற்கான சிறந்த வழி வந்து பார்த்திங்கன்னா பிளாக் டீ எப்போ வந்து நம்ம பயன்படுத்துவதை விட வெந்நீரில் ஊற வைப்பது தான். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களுடைய நன்மை வந்து அதிகமாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பேர் பண்ணால் பிளாக் டீயை விட நீங்கள் வந்து க்ரீன் டீயை குடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சூரியகாந்தி விதைகள் நம்மளுடைய கண்களுக்கு நல்லதா? கண்டிப்பாக. சூரியகாந்தி விதைகள் காலை உணவு தானியங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு கூடுதலாகும் மற்றும் பல ஊட்டச்சத்துக்களுடைய மற்றொரு சிறந்த ஆதாரம். இதில் வந்து vitamin B six, vitamin E, phosphorus, magnesium மற்றும் செலினியம். இதனால் சூரியகாந்தி விதைகள் ஃப்ரீ ரேடியேட்டர்களை எதிர்த்து போராடவும் பல்வேறு நோய்களை தடுக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் வந்து உதவுது. அடுத்த விஷயம் லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று சொல்லி இந்த ஒரு பதிவை நம்ம வந்து முடிச்சுக்கலாம். என்ன அப்படின்னா பாதாம். பாதாம் எப்படி நம்மளுடைய கண்களுக்கு பயன்படுது அப்படின்னா பாதாம் வந்து பூரிதமற்ற அல்லது ஆரோக்கியமான கொழுப்புகளின் சிறந்த ஆதாரங்களில் ஒன்றாகும். பாதாமில் வந்து வைட்டமின்கள், மெக்னீசியம், மேங்கனீசு மற்றும் நார்சத்து உள்ளிட்ட பிற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. தொடர்ந்து பாதாம் சாப்பிட்றது மூளையின் செயல்பாடு மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டை அதிகரிக்கும் அப்படின்னு வந்து அறியப்பட்டிருக்காங்க. ஸோ வந்து இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நிறைய வந்து ஆராய்ச்சி மூலம் கண்டுபிடிச்சி வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய உணவுகள் எடுத்துக்கிறதுனால நம்மளுடைய உடலும் சரி ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமான தகவல்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்? நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணால் மறந்துடாதீங்க. அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான ஒரு பதிவு தான் மக்களே. ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். நல்லா நல்லா நிறைய விஷயங்களை கேட்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான தகவல்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை போட ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்க கேட்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.